ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட வீட்டு தோட்டத்துக்கு தேவையான ஒரு மண்புழு உர தொட்டியை ஒரு 45 நாளைக்கு முன்னாடி நாங்கள் செய்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட vermicompost Bin தொட்டியிலேருந்து ஏதாவது மண்புழு உரங்களை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கிச்சன் வேஸ்ட்டுகளையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் இருந்து நிறைய சீட்ஸ்லேருந்து சில பிளான்ட்கள் வந்துட்டு உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய கையில் வந்துட்டு மண்புழு இருக்குது. இதில் நிறைய மண்புழுக்களை உருவாகிருக்கு. இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நாங்கள் அந்த ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முதல்ல வாட்டர் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மண்புழுக்கள் வந்துட்டு அடியில் சென்றும். அப்போ எங்களுக்கு மிச்சம் ஈஸியாக இருக்கும் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னை நாங்கள், அதாவது தொட்டியை நாங்கள் ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். இதில் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஒரு கழிவு ஒரு சைடில் விட்டுட்டு இருக்கிறோம். இதை நீங்கள் பார்க்கலாம். அதே சேம் vermicompost Bin தொட்டி தான் இது. 45 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு NPK லெவலில் மெயின்டைன் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான கழிவுப் பொருட்கள் நாங்கள் இருந்தோம். அந்த அளவு அந்த நேரத்தில் எங்களுக்கு குறைந்த அளவு பொருட்கள் தான் கிடைச்சிருந்துச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி.